ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வெண்பன்றி பண்ணையில் வந்து முக்கியமாக ஒரு ஒரு மருத்துவ மேலாண்மை வந்து இப்போ ஒன்று பார்க்க போகிறோம். அதில் வந்து மெயினாக வந்து வெயில் நேரத்தில் வந்து இந்த கண்ணில் வந்து சிவப்பாக ஒரு சதை வர வளர்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கண் வந்து கீழே கண்ணை சுற்றிலும் ஒரு சிவப்பு கலரில் சதை வளர்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து வெயில் நேரத்தில் கண்டிப்பாக அது வந்து வர வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நாங்கள் ஒரு வேக்சினேஷன் போட்டோம், அது கொஞ்சம் சரியில்லை. அதனால இப்போ இன்னொரு வேக்சினேஷன் போ இது பண்ணிவிட்டு போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்தா அது வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஒரு ரெண்டு நாள்லேயே அது வந்து ரிசல்ட் வந்து நல்லபடியாக நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து ரெண்டு ரெண்டு வேளைக்கு போட சொன்னாங்க. நம்ம வந்து ஒரே வேளைக்கு போட்டு நான் நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணால் கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கும். போன வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வியூஸ் வந்த மாதிரி கேட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம்னு ஒரு ஐடியா. அது வந்து எங்களுக்கு எல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியணும். மெயின் வந்து இந்த மருந்து தான் அது, பார்த்துக்குங்க. இது வந்து நல்லபடியாக இருக்குது. அது போட்டோம்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி போடலாம். அது ஒன்று வாங்கி வச்சிட்டோம்னா ஓகே தான். ஒரு ஆறு ஒரு நாலு அஞ்சு குட்டிகளுக்கு போட்டுடலாம். இந்த ஒரு பாட்டில் வாங்கினோம்னா. மெயின் வந்து இந்த நேம் வந்து நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லபடியாக நல்லா போகுது, உங்களுக்கு க்யூர் ஆகுது, கிளியராக இருக்குது. நானே நம்பவே இல்லை. ஒரே நம்ம ஒரு வேளை தான் போட்டோம். அது போடுற ஒரு இடம் வந்து நம்ம தோள்பட்டை முன்னங்கால் தோல் தோள்பட்டைக்கு மேலே கொஞ்சம் சைடில் போடணும். அதை நீங்கள் நான் வீடியோ எடுக்காம விட்டேன், நான் வெளியே போயிட்டேன், தம்பி எடுத்தாப்புல அது நம்ம வேக்சினேஷன் போட்டு விட்டுட்டாப்புல. அதனால் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கலைன்னா அதையும் போட்டு சேர்த்து விட்ருக்கலாம். உங்களுக்கு தெரியாமல் எப்போ நார்மலாக போடுற மாதிரி உங்களுக்கு தெரியும். தோள்பட்டைக்கு முன்னங்கால் தோள்பட்டையில் கொஞ்சம் சைடில் போட்டு இது பண்ணிட்டோம்னா நம்ம இந்த சைஸுக்கு வந்து நம்ம உள்ள சைஸுக்கு வந்து அஞ்சு எம்எல் நாலு எம்எல் இல்லைன்னா அஞ்சு எம்எல் போட்டு விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு வேளைக்கு வந்து ஒரு வேளைக்கு நாலு எம்எல் இல்லைன்னா அஞ்சு எம்எல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு எம்எல் இந்த மாதிரி சைஸுக்கு அந்த மாதிரி போட்டுக்கலாம். மெயின் வந்து நல்லபடியாக அது சூப்பராக இருக்குது மருந்து வந்து. இதனால் வந்து கொஞ்சம் வெயில் நேரத்தில் வந்து நம்ம கண் சிவப்பு வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதனால் வீடியோ வந்து பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி முக்கியமான ஒரு வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.